முருங்கை இலையில் வைட்டமின் ஏ மற்றும் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது மற்றும் குடல் நோய்கள், தொற்று நோய்களை சிறப்பாக எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. முருங்கை இலையில் வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் தாதுக்கள் முருங்கை இலையில் நிறைந்துள்ளது. இது எலும்பு பிரச்சனைகளை தடுக்கவும் எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. முருங்கைக்காயில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்திற்கு நன்மை பயக்கும், வழக்கமான குடல் இயக்கத்தை பராமரிக்க உதவுகிறது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. முருங்கை இலையில் vitamin A, vitamin C, calcium மற்றும் இரும்பு போன்ற அனைத்து அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் ஆற்றல் மையமாகும். முருங்கை இலையின் அதிக ஊட்டச்சத்து அடர்த்தி உடலின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை ஆதரிக்க உதவுகிறது.